கதிர்குட்டிக்கு இப்போல்லாம் டேல பார்த்தீங்கன்னா நான் டிஸ்போசபிள் டைப்பர்ஸ் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நைட்டில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். எங்கேயாச்சும் டேல வெளியே போகிறேன் இல்லைனா வந்து அவன் தூங்குவான், ஒரு மார்னிங் டென் டு ஒன் ஒரு லாங் ஸ்ட்ரெச்சாக தூங்குவான். அந்த டைமில் மட்டும்தான் டேல வந்து டைப்பர் யூஸ் பண்ணுறேன். மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா பேடட் அண்டர்வியர் தான் யூஸ் பண்ணுவேன். அது ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். tiny hooman அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்தாங்க வாங்கியிருந்தேன். அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா பாலிஸ்டரே அதில் மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ பியூர் காட்டனில் நிறைய க்யூட்டான பிரிண்ட்ஸில் வந்து பேடட் அண்டர்வியர் அவைலபிளாக இருக்குது. ஸோ பேபிஸ்க்கு எந்த வித இரிட்டேஷனும் இல்லாமல் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டயப்பர் மாதிரி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பீஸ்லாம் ஹோல்ட் பண்ணாதுங்க. ஜஸ்ட் ஒரு ஒன் பீ தான் ஹோல்ட் பண்ணும். அப்புறம் எதுக்கு நாங்கள் இதை யூஸ் பண்ணணும்னு கேட்குறீங்கன்னா, இதில் அவங்க யூரினேட் பண்ணோடனே உடனே அந்த வெட்னஸ் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாட்டி ட்ரைனிங்க்கு வந்து அவங்க ஈஸியாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதில் அவங்க யூரினேட் பண்ணும்போது வெளியெல்லாம் லீக் ஆகாது. அதனால வந்து அவங்க வந்து ரொம்ப எம்பாரசிங்காக ஃபீல் ஆக மாட்டாங்க. ஸோ கதிர்குட்டிக்கு டே ஃபுல்லாக இதாங்க நான் போட்டு விடுவேன். அப்பப்போ செக் பண்ணிக்குவேன். ஸோ அவன் யூரினேட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை நான் வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுருவேன். ஸோ அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்யூட்டான பிரிண்ட்ஸில் டிஷர்ட்ஸுமே அவைலபிளாக இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாக பேபிக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இது பார்த்தீங்கன்னா லூஸ் ஃபிட், அதாவது ஸ்மார்ட் ட்ராப் ஷோல்டர்லாம் அவங்கள்ட்ட இருக்குது. இதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸுமே அவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அவங்களோட வெப்சைட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் அவங்களுடைய பேஜ் எல்லாமே நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். உங்களுக்கும் உங்கள் பேபிக்கு தேவைப்படுது பேபி ப்ராடக்ட்ஸ் இல்லை பேடட் அண்டர்வியர் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட பேஜை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.